ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம்.
நாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் உண்டு. அந்த நட்சத்திரம் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அந்தந்த ராசிக்குரிய நட்சத்திரத்தில் எந்தெந்த கோயிலுக்கு சென்று வழிபடலாம் என்று விவரங்கள் பதிவு செய்ய உள்ளோம். அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த நட்சத்திர நாளில் வருடத்திற்கு ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் நற்பலன்கள் மிக நல்ல நல்ல நற்பலன்களை அள்ளித்தரும் ஸ்தலமாக விளங்குகின்றது. இப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரமாக நாம் இப்பொழுது பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கலைவாணி, அதாவது சரஸ்வதி ஆலயம் கூத்தானூர் மற்றும் பிறவி மாதீஸ்வரர் கோயில் திருத்துறைப்பூண்டி. பரணி நட்சத்திரம் ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம் திருப்புகலூர். கார்த்திகை நட்சத்திரம் ஸ்ரீ கந்த சுந் சுந்தரேஸ்வரர் கந்தர சுந்தரேஸ்வரர் மயிலாடுதுறை. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ பாண்டவ தூது பெருமாள் ஆலயம் காஞ்சிபுரம் மற்றும் பக்தவாச்சல ஆலயம் திருக்கண்ணம்மாமங்கை குடவாசல். மிருகசீரிடம் நட்சத்திரம் ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்மாள் திருக்கோவில் திருவெற்றூர். ஸ்ரீ முருகன் ஆலயம் எண்கண் திருவாரூர் மற்றும் ஆதிநாராயண பெருமாள் கோயில் முக்குத்தானூர் திருவாரூரிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரம் ஸ்ரீ அபய வரதீஸ்வரர் ஆலயம் அதிகாரம்பட்டினம் மற்றும் ஸ்ரீ சோழீஸ்வரர் செங்காலிபுரம் செங்காலிபுரம் திருவாரூரில் உள்ளது. புனர்பூசம் ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயம் வாணியம்பாடி. ஸ்ரீ சட்டைநாத சுவாமி ஆலயம் சீர்காழி. பூசம் ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் பட்டுக்கோட்டை அருகில் விளாங்குளம் மற்றும் சரபரமேஸ்வரர் திருக்கோயில் திருச்சேறை. மேலும் கும்பேஸ்வரர் ஆலயம் கும்பகோணம் பூச நட்சத்திரத்திற்கு உரிய ஸ்தலம். ஆயில்யம் ஸ்ரீ கர்க்கடேஸ்வரர் ஆலயம் திருத்தேவன்குடி கும்பகோணம்.
அருகில் ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் திருப்புறம்பியம் கும்பகோணம். மகம் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோவில் விராலிப்பட்டி திண்டுக்கல் மற்றும் ஸ்ரீ is is Vedapureeswarar ஆலயம் திருவெண்காடு சீர்காழி. பூரம் நட்சத்திரம் ஸ்ரீ ஹரி தீர்த்ததேஸ்வரர் ஹரிதீர்த்தேஸ்வரர் ஆலயம் திருவரங்குளம் புதுக்கோட்டை மற்றும் ஸ்ரீ தட்சணாபுரீஸ்வரர் கோயில் தலச்சங்காடு நாகப்பட்டினம். உத்திரம் ஸ்ரீ மங்களேஸ்வரர் ஆலயம் லால்குடி திருச்சி மற்றும் ஸ்ரீ கர வீரநாதர் ஆலயம் திருவாரூர் திருவாரூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஆலயமாகும். அஸ்தம் ஸ்ரீ கிருபா குபேஸ்வரர் ஆலயம் கோமல் அதாவது குத்தாலம் மயிலாடுதுறை அருகில் உள்ளது. சித்திரை ஸ்ரீ சித்திராத வல்லப்பெருமாள் ஆலயம் குருவித்துறை மதுரை மற்றும் ஸ்ரீ ஐயரப்பர் திருக்கோயில் திருவையாறு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஸ்ரீ தாத்தீஸ்வரர் ஆலயம் தண்டரை பூந்தமல்லி அருகில் உள்ளது. ஸ்ரீ மகாலிங்க சுவாமி ஆலயம் திருவ திருவிடை மருதூரில் உள்ளது. விசாகம் ஸ்ரீ முத்துக்குமாரசாமி கோயில் திருமலை செங்கோட்டை மற்றும் ஸ்ரீ கஜேந்திர வர வரதப்பெருமாள் ஆலயம் கபிஸ்தலம் அங்கு உள்ளது. அனுஷம் ஸ்ரீ மகாலட்சுமி புரீஸ்வரர் ஆலயம் திரு திருநன்றியூர் மயிலாடுதுறை மற்றும் திருநாரையூர் நம்பி கோயில் நாச்சியார் கோயில் கும்பகோணம். கேட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் தஞ்சாவூர் மற்றும் ஸ்ரீ வீரடேசனேஸ்வரர் ஆலயம் வழவூர் நாகப்பட்டினத்தில் உள்ளது. மூலம் ஸ்ரீ சிங்கீஸ்வரர் கோயில் மப்பேடு பூந்தமல்லி மற்றும் ஸ்ரீ மயூரநாதர் ஆலயம் மயிலாடுதுறை. பூராடம் ஸ்ரீ ஆக ஆகாசபுரீஸ்வரர் ஆலயம் திருவையாறு திருவையாறிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மற்றும் ஸ்ரீ பரமநாத சுவாமி கோயில் கடுவெளி திருவாரூரில் உள்ளது. கடுவெளி சித்தர் ஜீவசமாதி ஆலயமும் சேர்ந்துள்ளது. உத்திராடம் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஓக்கூர் சிவகங்கை மாவட்டம் மற்றும் எழுத்தரி நாதேஸ்வரர் திரு இன்பியூர் கும்பகோணம்.
திருவோணம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் திருப்பாற்கடல் வேலூரில் உள்ளது. மற்றும் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் கோயில் திருமுல்லைவாயில் சென்னையில் உள்ளது. அவிட்டம் ஸ்ரீ பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம் கும்பகோணம் தாராசுரம் அருகில் உள்ளது கொற்கை திருத்தலம். மற்றும் ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் கோயில் திருப்பூந்துருத்தி திருவையாறு அருகில் உள்ளது. சதயம் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் ஆலயம் திருப்புகலூர் நன்னிலம் அருகில் திருவாரூரில் உள்ளது. பூரட்டாதி ஸ்ரீ திருவனேஸ்வரர் ஆலயம் திருக்காட்டு பள்ளி திருவையாறு மற்றும் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருக்குவளையில் உள்ளது. உத்திரட்டாதி ஸ்ரீ சகசரலட்சுமீஸ்வரர் ஆலயம் தீயத்தூர் ஆவுடையார் கோயிலில் உள்ளது. மற்றும் ஸ்ரீ மதங்கேஸ்வரர் கோயில் திருநாங்கூர் நாகப்பட்டினத்தில் உள்ளது. ரேவதி நட்சத்திரம் ஸ்ரீ கைலாசநாதர் கோயில் காரைக்குடி தத்தையார்கார்பேட்டை திருச்சி மற்றும் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் கோயில் இலுப்பைப்பட்டு மயிலாடுதுறையில் உள்ளது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு, ஒவ்வொரு நாளும் உண்டு, ஒவ்வொரு ஸ்லோகமும் உண்டு. ஸ்லோகம் மறுபதிவில் செய்வோம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வருடத்தில் ஒரு முறையாவது அவருடைய நட்சத்திர நாளில் இந்த கோயிலுக்கு சென்று வழிபடும்போது சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி சகல செல்வங்களும் கைகூடும் என்பது இந்த நட்சத்திர வழிபாட்டில் ஒரு ஐதீகமாக ஒவ்வொரு கோயிலும் உள்ளது. நாமும் சென்று வழிபடுவோம். சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்க பெறுக. வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 அரோகரா.